Hello Thalapathy fans, எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ட்ரெய்லர் அப்படின்றது இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் பார்வைக்கு வரப்போகுது. நீங்கள் பார்க்குற பார்வையில் அது தெறிக்கணும், தீ பொறி பறக்கணும், நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கணும், அவ்வளவுதான். வேறு லெவலான ஒரு சம்பவம் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. நைட்டு ஃபுல்லாக சோசியல் மீடியா கதி கலங்க போகுதுங்க. எப்பா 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 சாமி அப்படின்ற மாதிரி ஒரு அலப்புற கலப்புறம், நம்ம தளபதி தான் நிரந்தரம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து தளபதி ஃபேன்ஸ் எல்லோரும் ரெடி ஆகிக்கோங்க. கண்டிப்பாக தாறுமாறான ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க சொன்னது போலயே ஸ்பெஷலான தளபதி ஃபேன்ஸுக்கு ஸ்பெஷலான ஒரு மாசான லுக்கில் தளபதியை வந்து நம்ம பார்க்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு அஞ்சு மணி, நாலே முக்கால் ஆகுது, அஞ்சு மணிக்கு டான்னு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் ஆன உடனே தெரிக்கணும், லைக்ஸ்லாம் பறக்கணும், வேறு லெவலான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணுறீங்க, அவ்வளோதான். தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றது வந்து கணக்கு இல்லை, இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் கணக்கு. ஷேருக்கு மேலே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடணும். வேர்ல்டு லெவலில் இந்த ஒரு படம் பேசப்பட்ட ஒரு படமாக மாறணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பண்ணுற ஷேர் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு மணி நேரத்தில் எக்கச்சக்கமான சாதனையை வந்து இந்த கோட் ட்ரெய்லர் வந்து பண்ணணும், பண்ணியே ஆகணும் தலைவா. கண்டிப்பாக ரெடி ஆகிக்கோங்க தலைவா. பாஸு செய்கிறோம், பாஸு செய்கிறோம், சம்பவத்தை செய்கிறோம். அதுக்கு எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க பாஸு. நாங்கள் அடிக்கிறது தான் அடி, நாங்கள் செய்கிறது தான் சம்பவம், நாங்கள் பண்ண போகிறது தான் ரெக்கார்ட் பிரேக்கிங்கு, நாங்கள் வைக்கிறது தான் ரெக்கார்டு, எல்லாமே நம்ம பண்ணுறது தான். நம்ம வச்ச ரெக்கார்டை நம்மளே உடைக்கிறோம். இந்த ஒரு ட்ரெய்லரில் உடைக்க ரெடி ஆகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி ஃபேன்ஸ் ரெடியா? தெரிக்க விடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.